ஒரு முற்போக்கு சமூகமாக, ஒரு வளர்ந்த சமூகமாக, அதுவும் குறிப்பாக இந்த 21ஆம் நூற்றாண்டில் சூழலியல் சிக்கல்கள் தான் மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்ற காலகட்டத்தில் இன்னும் எவ்வளோ நாட்களுக்கு நாம் இந்த பட்டாசுகளை அனுமதிக்கப் போகிறோம், வெடிக்கப் போகிறோம் என்ற கேள்வியை தான் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். நாங்கள் யாரும் திருவிழாக்களை கொண்டாடுவதற்கு எதிரானவர்கள் கிடையாது. மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள், எல்லோருக்கும் நாங்கள் வாழ்த்துகிறோம். ஆனால் அந்த வாழ்த்து பலருடைய மூச்சுக்காற்றை நாசப்படுத்துகிறது, தொலைக்க வைக்கிறது காரணமாக இருக்குது என்றால் நிச்சயமாக அதை நாம் தடுக்க வேண்டிய, தவிர்க்க வேண்டிய, கைவிட வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். எத்தனை நாளைக்கு தான் நம்ம சிவகாசி மக்களோட வாழ்வாதாரத்தை பற்றி பேசிட்டு இருக்க போகிறோம்? இந்நேரம் எத்தனை பேர் அந்த பட்டாசு தொழிற்சாலை விபத்து ஏற்பட்டு இறக்குறாங்க, அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு காற்றை சுவாசிக்கிறாங்க, அந்த கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணும்போது எப்படிப்பட்ட காற்றை சுவாசிக்கிறாங்க, இதெல்லாம் நாளுக்கு நாள் நாம் வந்து தினம் தினம் செய்தித்தாளில் பார்த்துட்டே இருக்கோம். ஒவ்வொரு பட்டாசு ஆலை வெடி விபத்து, 15 பேர் மரணம், கோடவுனில் தீ பிடிச்சிச்சு 10 பேர் மரணம். தொடர்ச்சியாக நீங்கள் கடந்த ஒரு வருஷத்தில் எத்தனை செய்தி பார்த்துப்பீங்கன்னு யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பட்டாசு ஆலைகள் வேலை செய்யக்கூடிய நபர்கள் எப்படி மோசமாக பாதிக்கப்படுறாங்க நம்ம கண்கூட பார்த்துட்ருக்கோம். அப்போ இந்த வாழ்வாதாரத்தின், மக்களின் வாழ்வாதாரத்துக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு ஒரு சமூக குற்றமாக மாறி, it's a social evil, crackers are a social evil, நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். எந்த ஒரு பிரச்சனை நாம் வந்து ஒரு சமூக குற்றமாக மாறுகிறதோ அந்த பிரச்சனையை முற்றிலுமாக கைவிடுவது தான் சமூகத்துக்கு நல்லது. லாட்ரி டிக்கெட் ஒரு உதாரணம், குதிரை பந்தயம் உதாரணம். லாட்ரி டிக்கெட் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒன்றொன்று விற்கப்பட்ட போது பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் லாட்ரி டிக்கெட்டை நம்பி பல பேர் சூசைட் பண்ண ஆரம்பித்த பிறகு அரசாங்கம் விழித்துக் கொண்டு அதை தடை செய்தது. அந்த லாட்ரி டிக்கெட் நம்பி பலாயிரக்கணக்கான மக்கள் வேலை பார்த்தாங்க. அதை நம்பி விற்பவர்கள், பிரிண்ட் பண்ணுறவங்க, முகவர்கள் என பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நம்பி இருந்தாங்க. ஆனால் அரசு அதை சமூக குற்றமாக மாறிய போது தடை செய்தது. குதிரை பந்தயம் அப்படி தான். அதில் பெட்டு கட்டி சூசைட்ஸ் அதிகமாச்சு, இழந்து தெருவுக்கு வந்து அவர்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாச்சு. ஆன்லைன் ரம்மி, ஆன்லைன் பெட்டிங், எவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்க்குறோம் தடை செய்வதை. அப்போ ஏன்னா அது வந்து சோஷியல் ஈவலாக வந்து மாறுது. அதே போல் தான் பட்டாசுகளும். பட்டாசுகள் ஒரு சமூக குற்றம். அதை கைவிட்டு விட்டு தீபாவளி என்கிற திருவிழாவை, பண்டிகையை கொண்டாடுவது தான் இன்றைக்கு இருக்கின்ற சமூகத்திற்கு மிக மிக முக்கியமான தேவை.